kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், விஸ்வகுரு மோடிக்கு வந்த சோதனையா இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகக்குள்ள பல உட்கட்சி பூசல்கள், தமிழ்நாட்டுல வானதிக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை, தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை, அது ஒரு பக்கம். தேசிய அளவுல யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடிக்கும் சண்டை, பட்னவிஸ்க்கும் மோடிக்கும் சண்டை அப்படின்னு போயிட்டு இருக்கு. இதுல கூட்டணி கட்சிகளும் பல்வேறு நிர்பந்தங்களை வைக்கிறாங்க. கங்கனா ராவத்துக்கு கை சின்னம் பரிசாக கொடுத்திருக்கிறாங்க மக்கள். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மக்கள் வந்து பரிசு கொடுக்கல, மக்கள் அந்த பரிசை வந்து வரவேற்கிறாங்க. அதை கொடுத்த அந்த வீரமங்கை வந்து பாராட்டணும். அவர்கள் வந்து
ஆமா, சோசியல் மீடியால கமெண்ட்ஸ் வந்து அந்த பெண்மணி சிஐஎஸ்எஃப் படை வீரருக்கு தான் அவ்வளவு மரியாதை சோசியல் மீடியால.
இல்ல, நாடே வந்து அவர்களை வந்து பாராட்டுது. இன்ஃபேக்ட் வன்முறை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடாது. பட் சில வன்முறைகள் வந்து தவிர்க்க முடியாது. அது வந்து அந்த அந்த கோவ நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ விவசாய போராட்டத்தை வந்து ரொம்ப உணர்வுகரமாக தான் வந்து இப்ப விவசாயிகள் வந்து போய் போராடினார்கள். அவர்களுடைய போராட்டத்தினுடைய அந்த டிட்டர்மினேஷன் தான் அந்த போராட்டத்தை வந்து வெற்றி அடை செய்தது. உச்சநீதிமன்றமே தலையிட்டு அந்த விஷயத்தை வந்து அவங்க ரத்து செஞ்சாங்க. இல்லாட்டி அந்த சட்டம் வந்து வந்திருக்கும். ஸோ மக்களுக்கு கிடைத்த வெற்றி. அந்த விஷயத்த நீங்க வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கொச்சப்படுத்தி பேசினா அதற்கு தண்டனை எப்ப வேணாலும் கிடைக்கும். இது எப்ப பேசுறது தெரியுங்களா? 2020 அவங்க பேசுறது. 2020-21 காலகட்டத்துல பேசிய ஒரு விஷயத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அவங்க. கரெக்டா இன்னைக்கு அன்னைக்கு சண்டிகர் ஏர்போர்ட்ல அவங்கள பார்க்கும்போது கன்னத்துல ஒரு காங்கிரஸ் முத்திரையை போட்டு அனுப்பியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து பரிசு, ஐ மீன் ஒருத்தர் வந்து 1,00,000 ரூபாய் வந்து கிஃப்ட் கொடுத்துரு, பரிசு தொகை ரொக்க தொகை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்னணி பாடகர் விஜய் தத்லானி அவர் வந்து நான் வேலை வந்து உறுதி நான் செய்யறேன், அவங்க இன்கேஸ் வந்து அவங்களுக்கு பணி நிரந்தரம் ஏதாவது வேலை நீக்கம் நெய்யப்பட்டாலோ அதனால வந்து நான் வந்து அவங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து வரவேற்கிறோம். அண்ட் ஆல்சோ ஒரு மைனாரிட்டின்னு சொல்ல முடியாது, பட் ஒரு வலுவிழந்த ஒரு பிஜேபி ஆட்சி இருக்கும்போது பேசுவதற்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தைரியம் வந்து கிடைக்குது, ஒரு உத்வேகம் வந்து கிடைக்க முடியுது. ஏன்னா இதற்கு முன்னாடி எவ்வளவு அட்ராசிட்டி பாலிவுட்ல நடந்திருக்கு, ஐ மீன் இந்தியாவில் நடந்திருக்கு. பாலிவுட் சினி இண்டஸ்ட்ரி வந்து வாய்மூடி தான் இருந்திருக்கு. பட் இந்த விஷயத்துக்கு வந்து எல்லா பாலிவுட் செலிபிரிட்டிஸும் வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க. சக தோழியாக இருந்தாலுமே வந்து கங்கனா ரணாவத்தோடைய அந்த விஷயத்தை வந்து யாரும் வந்து கண்டிக்கல, எல்லாருமே வந்து அதை வரவேற்கிறாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இது போல காங்கிரஸ் சின்னத்தை வந்து இன்னும் சில பேருக்கு வந்து கிடைச்சா நல்லா இருக்கும். தமிழ்நாட்டுல குறிப்பா கஸ்தூரி,
நிர்மலா சீதாராமன்,
நிர்மலா சீதாராமன் இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து கிடைச்சா நல்லா இருக்கும். குஷ்பு இவர்களுக்கெல்லாம் இதே போன்ற காங்கிரஸ் முத்திரை. அதே போல இப்ப அமேதி தொகுதியில வந்து தோத்தாங்க இல்லையா ஒருத்தர்,
ஸ்மிருதி இரானி.
முன்னாள் அமைச்சர் ஸ்மிருதி இரானி, இவங்க எல்லாம் அண்ட் ஆல்சோ பிஜேபியில நிறைய எக்ஸ் மினிஸ்டர்ஸ்க்கெல்லாம் கூட இந்த காங்கிரஸ் முத்திரையை வந்து மக்கள் வந்து கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஓகே, அது ஒரு பக்கம். ஆனா மோடி அவர்களுக்கு வந்து யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல சொந்த கட்சிக்காரங்களே நம்மளை இப்படி பல்லு பிடிச்சு பார்ப்பாங்க அப்படின்னு அவர் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு.
<laughs>
இப்போ சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷ்குமாரோ அவரை வந்து ப்ரெஷர் கொடுக்கறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வேற கட்சி, அவர்களுக்கு வேற கொள்கை இருக்கும், அவங்களுக்கு வந்து வேற பார்வை இருக்கும். பட் சொந்த கட்சிக்காரனே வந்து சான்ஸ் கிடைக்கும் போது காலை வர்றான்னு தான் மோடியால தாங்க முடியல. இதற்கு முன்னாடி அவர் எவ்வளவு கம்பீரமா வருவாரு, வந்து எல்லாரையும் ஃபேஸ் பண்ணுவாருன்னு தெரியும். இப்போ அவரு தளர்ந்த நடையோட வராரு. வந்து அந்த தளர்ச்சியை வந்து கவர் பண்றதுக்காக கான்ஸ்டிடியூஷனை பிடிச்சி கட்டி பிடிச்சி ஒரு சீன் போடுறாரு. 2019ல கான்ஸ்டிடியூஷனை அப்படியே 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 பார்த்துட்டு, கான்ஸ்டிடியூஷனா இரு இரு பாத்துக்கலாம், நான் கான்ஸ்டிடியூஷனோட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போன மனுஷன் இப்ப கான்ஸ்டிடியூஷனை தலையில வச்சு ஆடுறாரு. நீங்க நல்லா பாருங்க, நிதின் கட்கரி அவர்கள் எங்கேயுமே அவருக்கு வந்து கை தட்டல, அதை வந்து நிக்க கூட கிடையாது, உக்காந்துட்டு தான் வந்து அந்த விஷயத்த வந்து பண்றாரு.
எந்திக்க கூட இல்ல.
So and also Devendra Fadnavis நீங்க சொன்னீங்க, அவர் வந்து மகாராஷ்டிரால தோல்விக்கு வந்து பொறுப்பேற்றுக் கொண்டு வந்து ராஜினாமா செய்யறாரு. அப்போ அவர் வந்து ஒரு சொல்லாம ஒரு விஷயத்த சொல்றாரு, எங்களுடைய தோல்விக்கு நாங்க பொறுப்பேற்றுட்டு நான் வந்து பதவி விலகுறேன், நீங்க தோத்தீங்களா நிறைய இடத்துல நீங்க பதவி விலகுவீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாம சொல்றாரு.
<laughs>
அதே போலதான் யோகி ஆதித்யநாத்தையும் வந்து இவங்க கூப்பிட்டு பல கேள்விகள்லாம் கேட்கறாங்க, இந்த மாதிரி எப்படி நீங்க உத்தரப்பிரதேசல வந்து தோல்வி வந்ததுன்னு. அவர் சொல்றாரு, நான் கரெக்டா தாங்க இருந்தேன், அந்த ஆள் வந்து பேசின பின்னாடி தாங்க அந்த இடத்துல தோல்வி நோக்கி நாங்க நகர்றோம், அது வரைக்கும் கரெக்டா தான் இருந்தது. அதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, மோடி எங்கெல்லாம் போய் சர்ச்சைக்குரிய பேச்சு பேசினாரோ அந்த தொகுதியில எல்லாம் தோத்து போயிருக்காங்க.
ம்.
மங்கள் சூத்ரா அப்படின்னு எங்க பேசினாரோ, மங்கள் சூத்ரா வந்து உங்களை பிடிங்கிட்டு போயிடுவாங்க, தாலி அறுத்துருவாங்க அப்படின்னு சொன்ன இடத்துல தோத்துட்டாரு. குஜராத்ல போயிட்டு உங்க மாடை புடுங்கிடுவாங்க, மாடை புடுங்கி இன்னொரு மாடை இன்னொரு கொடுத்துருவாங்கன்னு சொன்னே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தோல்வி அது, வெற்றி கிடையாது தோல்வி.
எருமை.
அந்த இடத்துல தோத்து போகுது. அப்புறம் ராஜஸ்தான்ல ஒரு இடத்துல போயிட்டு ஓபிசியில பத்தி இஸ்லாமியர்களை பத்தி தரைக்குறைவா பேசினாரு, அந்த இடத்துலயுமே உங்களுக்கு தோல்வி. சோ தோல்வி நாயகன் ஆக்சுவலா மோடி. இன்ஃபேக்ட் சொல்ல போனா ராகுல் காந்தியோட தந்தை ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து இதே போல ஒரு தேர்தலில் வந்து அவரை முன்னிறுத்தி வந்து போட்டி போட்டாரு, தோத்து போறாரு.
ம்.
அந்த மெஜாரிட்டி கிடைக்கல.
ஆமா.
மெஜாரிட்டி கிடைக்கலங்கிறதுனால தார்மீக ரீதியா வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டு விபி சிங் அவர்கள் வந்து அன்னைக்கு ஆட்சி அமைச்சார், கூட்டணி ஆட்சி.
ம்.
அது ஒரு வருஷம் கூட தாங்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த காலகட்டத்தில் தான் இந்த மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையான ரிசர்வேஷன் ஓபிசிகளுக்கான 27% இடஒதுக்கீடு வந்து அந்த காலகட்டத்தில் தான் வந்து கொண்டு வரப்பட்டது. ஸோ எவ்வளவு நாள் ஆட்சி பண்றோன்றது முக்கியம் இல்லை, எப்படி பண்றோன்றதா முக்கியங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் விபி சிங். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இப்படி எல்லாமும் நடந்திருக்கு நம்ம இந்திய அரசியல்ல. அது இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம். அப்படி மெஜாரிட்டி கிடைக்கலங்கிறதுக்காக ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கு அடுத்த பெரிய கட்சியை வந்து ஆட்சி அமைக்க சொன்ன வரலாறு நம்ம இந்தியாவுக்கு உண்டு.
ம்.
ஆனா மோடி கிட்ட அந்த மெச்சூரிட்டி, அந்த பக்குவமும் இல்லை.
ம்.
உங்களுக்கு ஆட்சி அமைக்க மெஜாரிட்டி இல்லை. அப்போ நீங்க வந்து நான் 10 வருஷம் இருந்துட்டேன், இருந்தும் மக்கள் வந்து என்னை ஏத்துக்கலன்றதை நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். நீங்க வந்து வேற யாராவது ஆட்சி அமைக்க முன் வரதுன்னா வாங்க, அதுக்கு அதன் பிறகு வந்து நான் நீங்க இல்லாத பட்சத்துல நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்றது தார்மீக ரீதியா வந்து ஒரு ரிசைன் பண்ணிட்டு போயிருந்தா நம்ம அதை அக்செப்ட் பண்ணலாம். பட் அது அப்படி கிடையாது. இவரு யார் எக்கேடனா கெட்டு போங்க, எவன் எப்படின்னா போங்க, நான் தான் பிரைம் மினிஸ்டரா இருப்பேன். நிர்மலா சீதாராமனுக்கு பினான்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் சரி, ஜெய்சங்கருக்கு ஃபாரின் மினிஸ்ட்ரி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் சரி, அமித்ஷாக்கு ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா என்ன, எனக்கு பிரைம் மினிஸ்டர் கொடுத்துருங்க.
ம்.
ஏன்னா எதிர்கட்சி அந்த கூட்டணி கட்சிகள் இந்த பதவியெல்லாம் குறி வைக்கிறாங்க. ஹோம் மினிஸ்டர் கூடன்னு கேட்கறாங்க, பினான்ஸ் மினிஸ்ட்ரி கூடன்னு கேட்கறாங்க. சோ உங்களுக்கு வந்து அவர்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண தெரியுது. ஆனா ஒரு தோல்விக்கு வந்து பொறுப்பேற்று பதவி விலகிற அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு வரல.
ம்.
சோ அதிகாரத்தை எப்பவுமே தன்வசம் வைத்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு நபர் தான் மோடி. மாறாக அவர் சொந்த கட்சிக்காரங்களே வந்து அவருக்கு நெருக்கடிக்குள்ள தள்ளுறாங்க. இது ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. ஆனா நிதின் கட்கரி மோடியோடைய மோதல் வந்து ரொம்ப அப்பட்டமா வெளி உலகத்துக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியும், அழகா நிதின் கட்கரியோடைய போர்ட்போலியோஸ்ல நடந்த தேசிய நெடுஞ்சாலை ஊழல்களை சிஏஜி குற்றச்சாட்டு மூலமாக அவர் பிரதமராக இருக்கும் போதே கொண்டு வந்தார். அண்ட் நிதின் கட்கரி வந்து இன்னொரு விஷயம் சொன்னாரு, என்னோட தொகுதியில 1 லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு.
ம்.
சோ அந்த இடத்துல யாரு சதி நடந்திருக்கா என்ன அப்படிங்கிறது அவருக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம். அவரை தோற்கடிக்கிறதுக்கு சதி.
ஸோ இப்படி அடுக்கடுக்கான விஷயங்கள் வந்து தேசிய அளவுல உண்டு. மாநிலத்திலயும் இதே போல பல காமெடிகள் நடந்துட்டு இருக்கு தோழர். நம்ம தமிழ்நாட்டுல தமிழிசை அக்காவுக்கும் அண்ணாமலைக்கும் கிடுக்குப்பிடி சண்டை, வானதி சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை.
ம்.
அதே மாதிரி பிஜேபியோட நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள்லாம் வந்து அண்ணாமலை எவ்வளவு ஒரு செல்பிஷான ஆளுன்னு பல விஷயங்களை வந்து அவங்க இன்னைக்கு பொது ஊடகங்கள்ல வந்து பேசி உண்மையை வந்து உடைக்கிறாங்க.
ம்.
கல்யாணராமன் ஒருத்தர், அவரை வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணி உள்ள வச்சாங்க, அவர் ஜாமீன்ல வந்திருக்காரு. அவர் அண்ணாமலை வந்து எவ்வளோ ஒரு செல்பிஷான ஒரு நபர், கட்சியில தான் மட்டும் தான் முக்கியம், மத்தவங்க எல்லாம் கட்சியில வந்து வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளுங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமா சோசியல் மீடியால ட்விட்டர்ல ட்வீட்லாம் போட்டிருக்காரு. சோ இது பிஜேபி வந்து இப்போ ஒரு ஒரு நெல்லிக்காய் மூட்டை போல, ஒரு சிதறிய நெல்லிக்காய் மூட்டை போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக அங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி வந்த பின்னாடி ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு தெரியல. பட் அங்க வந்து இதற்கு முன்ன எப்போதுமே இல்லாத ஒரு சலசலப்பு சத்தம் இப்ப வந்து பார்க்க முடியுது தோழர்.
ம். தோழர், இப்போ இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அடுத்து சில ஒரு 6 மாதங்களுக்குள்ளாக மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல்கள் வர இருக்கு. அதுல தெரியும் நமக்கு, இப்போ நிதிஷ்குமார் கூட்டணியில இருக்கிறாரு, இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் போன்றவங்க கூட்டணியில இருக்காங்க. இப்போ இந்த தேர்தலில் ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கிறோம், எந்தெந்த இடங்கள்லாம் பாஜக கூட்டணியில இருந்தாங்களோ அங்க பாஜக கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்கு சதவிகிதம் குறைஞ்சிருக்கு. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல செம்ம அடி வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த மோடியை இந்த தேர்தலில் மக்கள் புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இது சட்டமன்ற தேர்தல்களையும் தொடரும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அப்படி தோல்வியை நோக்கி போறோம்னா இவர் கூட்டணியில நம்ம ஏன் இருக்கணுங்கிற கேள்வி அவங்களுக்கு வராதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிதிஷ்குமாரோடைய is unpredictable hours தோழர். அவர் வந்து எப்ப எந்த முடிவு எடுப்பாருன்னு தெரியாது. இப்போ ஆட்சி வந்து அவர் ஒன்றிய அரசோடைய ஆட்சியில வந்து அவர் இருக்காரு. கண்டிப்பா ஒரு சில போர்ட்போலியோஸ் வாங்குவாரு. இது எவ்வளவு நாள் நீடிக்கும், இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் பயணப்படும்லாம் வந்து தெரியாது. ஆனா மாநில தேர்தல் வரும்போது அவருடைய ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். Because பல்டி மாமான்னு ஒரு பேர் எடுத்தார். மாநில அளவுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கே தவிர பிஜேபி கூட அது அவங்க பயணப்படும் போது அந்த செல்வாக்கு மீண்டும் எடுபடுமா என்பது வந்து கேள்விக்குறி. Because இங்க அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த காங்கிரஸோடைய எழுச்சி அண்ட் ஆல்சோ தேஜஸ்வியோட எழுச்சி, இது எல்லாமே வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து மிகப்பெரிய அளவுல போய் கொண்டு போய் சேர்த்திருக்கு. ஸோ இன்னும் அங்க ஆளும் கட்சி வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் தான். அவருக்கான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சில விஷயங்களை அவர் சொல்லியிருப்பார், அதை செய்யாமல் போயிருக்கலாம். அதற்கெல்லாம் வந்து மக்கள் கண்டிப்பா வந்து பீகார்ல வந்து நிதிஷ்குமாருக்கு எதிரான ஒரு மனநிலையில தான் போக அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா நிதிஷ்குமார் யாரோட அணி சேருவார் என்பது அன்பிரடிக்டபிள். அது இப்போ இந்த மொமெண்ட்டுக்கு வந்து யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நீங்க மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, அங்க ஒரு கிளியர் கட் பிக்சர் இருக்கு. டெஃபினட்டா வந்து நெக்ஸ்ட் மகாராஷ்டிரால வந்து இந்த பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏக்நாத் ஷிண்டேவை வந்து மக்கள் வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல. அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பிஜேபியோட சப்போர்ட் பிளஸ் அவங்களோட அந்த ஓட் பேஸ்னால வந்து வின் பண்ணிட்டாங்க. பட் மாநிலங்கள் தேர்தல் வரும்போது கண்டிப்பா அங்க வந்து சிவசேனா தான் வந்து ஒரு பிரைமரி பார்ட்டியா இருக்கும். சிவசேனான்னா அங்க யாரு? உத்தவ் தாக்கரே தான். ஸோ அங்க மாநில பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து ஆல்ரெடி அஜித் பவார் கிட்ட இருந்து 15 எம்எல்ஏக்கள் வந்து இந்த காங்கிரஸ் இந்த அணியில வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இங்க அங்க இருக்கிற எதிரணிக்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகம். எதிரணின்னு பாத்தீங்கன்னா ஒரு சாலிடான ஒரு கூட்டணி அது என்சிபி, காங்கிரஸ், சிவசேனா வந்து உத்தவ் தாக்கரே தலைமை, அவர்களுக்கு தான் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் தோழர். ஆனா அதற்குள்ள வந்து ஒரு ஆட்சி வந்து மாற்றம் நடக்குமா அப்படிங்கிறதும் வந்து நம்ம ஒரு எது வேண்டுமானாலும் சாத்தியம். ஏன்னா இங்க இருக்கிற கூட்டணி கட்சியில இருக்கிற இந்த நாயுடுவாக இருக்கட்டும், இல்ல நிதிஷ்குமாராக இருக்கட்டும், இவர்களோட டிமாண்ட்ஸ் வந்து நிறைவேற்ற முடியாத அளவுக்கு போகும் பட்சத்தில் அந்த கூட்டணி வந்து முறிவுக்கு வரும். <coughs> ஸோ அதுவும் வந்து நடக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா தோழர், அடுத்து வரக்கூடிய காரியங்களை தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.